வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு என்ன நண்டு கிடச்சிருக்குண்டா பார் நண்டுங்க. சில பேர் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவோம். இந்த பார் நண்டில் வந்து டேஸ்ட்டு ரொம்பங்க. சிலவங்க நார் நாராக வருது அப்படின்னு சொல்லுவாங்க, இது அப்படிலாம் வராது. உண்மையில செம்ம டேஸ்டான உள்ள நண்டுங்க. இந்த நண்டை தான் நாங்கள் இப்போ உடச்சி சுத்தம் செஞ்சு குழம்பு வச்சு மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். இப்போ இதை ஏன் பார் நண்டுன்னு சொல்கிறாங்கன்னா, பாரு மாதிரியே நல்லா திண்ணமாக இருக்கும். இந்த தோடு, இந்த கால்களையெல்லாம் பாருங்க. மற்ற நண்டுனாலும், ஓலைக்காய் நண்டு மற்ற நண்டுனாலும் நம்ம உடச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்க, தோடை கல் மாதிரியே இருக்கும். அதுதான் பார் நண்டு சொல்லுவோம். பாருக்குள்ளே போய் உள்ளே நல்லா இருந்துக்கிறோங்க. ஆனால் பார் பகுதியில் தான் இந்த நண்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் இதை பார் நண்டுன்னு சொல்கிறது. பார் எப்படி திண்ணமாக இருக்குதோ, நம்ம உடைச்சாலும் உடையாது பாரு, அது மாதிரி தான் இந்த நண்டு. தோடு வந்து மெல்லிசமாக இருக்காது. இதுக்கு மற்ற நண்டுக்கு மெல்லிசமாக இருக்கும், இதுக்கு மட்டும் கல் மாதிரியே இருக்கும். பாருங்க, இதை உடைக்கிறதுக்கே நான் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் உடைப்பேன். நண்டால பிடிச்ச மட்டும் போட மாட்டான்.
ஏய் போயிட்டு.
சரி, அனுப்பிடு. நண்டை நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு, நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரத்தை எடுத்து அதில் போட்டு கொஞ்ச நேரம் நண்டை வரட்டணும். நம்ம தேங்காய், பூண்டு, வெங்காயம் வச்சு அரைச்சி எடுத்துக்கிருவோம் தேங்காய் அம்மியில்.
புளி ஊற போட்டிருக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு நண்டு கிடச்சிச்சு, பார் நண்டு கிடச்சிச்சு. அதனால இன்னைக்கு மதியம் நல்லா சமைச்சு சாப்பிட போகிறோம் செம்மையா. இப்போ பாருங்க, தேங்காயை அம்மியில் அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ தேங்காயை கழுவி எடுத்த அம்மியில் கழுவி எடுத்த தண்ணியில் தான் நான் புளி ஊற போட்டிருந்தேன். புளியை கரைச்சி இப்போ நண்டோட சேர்த்துக்கிருவோம். நான் நண்டை அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டேன். பாருங்க, நம்ம நண்டு போடையில் பார் மாதிரியே தெரிஞ்சிச்சு. இப்போ நல்லா சிகப்பு கலரில், ரெட்டு கலரில் எப்படி செவந்திருக்குன்னு பாருங்க. இப்படி தான் நம்ம குழம்பு கூட்டுறதுக்கு முன்னாடி நண்டை இப்படி இந்த நிறத்துக்கு வரட்டி எடுத்துக்கிறணும். நம்ம எண்ணெயும் ஊற்ற வேண்டாம், ஒன்றுமே ஊற்ற வேண்டாங்க. அப்படியே நண்டை உடச்சி சுத்தம் செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு தட்டை இப்படி இந்த டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்துடணும். அப்போ தான் குழம்பு வைக்கும்போது நல்ல ஒரு வாசம் வரும் நம்மளுக்கு. அது வந்து நாங்கள் சாயங்காலம் போல் 4 மணியை போல் குடிக்கிறதுக்காண்டி நாங்கள் கடுஞ்சாயை அடுப்பில் போட்டிருக்கோம். தேயிலை இஞ்சி தட்டி போட்டுருவோம். இப்போ புளியை எடுத்துக்கிடுவோம் நண்டுலையே. தக்காளி பழத்தை நம்ம பிணைஞ்சே விட்டுருவோம். இப்போ மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மிளகாய் சேர்த்துக்கிடுவோம் குழம்புக்கு. 2 கத்திரிக்காயை நம்ம வெட்டி போட்டுக்கிடுவோம் நண்டு குழம்புக்கு. இல்லாட்டா முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போட்டுக்கோங்க. நல்லா.
நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம், உப்பும் சேர்த்துக்கிருவோம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடியாகி. நல்லா கம கமன்னு நண்டு குழம்பு வாசம் வெளியில் வந்துருச்சு. இப்போ தட்டை திறந்து பார்ப்போம். பாருங்க, நண்டு குழம்பு செம்மையாக ரெடியாகிருச்சு. வாசத்தை பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வாசத்தை பாருங்க, நல்லா கம கமன்னு நண்டு குழம்பு வாசம் ரெடியாகிருச்சு. நல்லா குழம்பு இன்னும் கொஞ்சம் வத்தி வரையும் நம்ம இறக்கி தாளிச்சிட்டு சாப்பிட்ருவோங்க. குழம்பு வத்தி வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சுக்கிருவோம். இது இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிருவோம்.
அதே மாதிரி கோழி ரத்தத்தில்.
இல்லை, கருவேப்பிலை காலியாகிருச்சு. நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நண்டு குழம்பு பாருங்கள், நல்லா கட்டியாகிருச்சு கம கம வாசத்தோட. கம கம வாசத்தோட நண்டு குழம்பு ரெடியாகிருச்சு. இன்னைக்கு நல்லா ருசியான பார் நண்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
இதாங்க பார் நண்டு சதை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பூ மாதிரி சதை நல்லா வெந்துருச்சு. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் பார் நண்டு கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, வாங்கி இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமா. நிறையா பேர்த்துக்கு நண்டு கால் எப்படி கடிக்கணும்னு தெரியாது. நான் கடிச்சு காமிக்கேன் பாருங்க. இப்படி கடிச்சா இந்த சதை இப்படி வந்துருங்க. அப்படியே இழுத்து நம்ம சாப்பிட்ற வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டு காலுக்குள்ள வந்து குழம்பு சாறு இறங்கியிருக்கும். அதை நம்ம கடிக்கும் போது அந்த சாறு வடியும் போது டேஸ்ட் ரொம்ப ருசியாக இருக்கும். சளி, இருமல், தலதோஷம்லாம் நல்லா கேட்கும். இங்கே பாருங்க, இப்படி உடச்சி எடுத்துட்டோம்னா சதையோட வந்துருங்க. இப்படி இதை இப்படி உறிஞ்சி எடுத்தோம்னா வந்துரும் சதை தனியாக, தோடு தனியாக. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சந்தோஷமா சாப்பிடுங்க குடும்பத்தோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.